இந்த கும்பராஜினுடைய வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் எடுத்துக்கிட்டா கூட இவருடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகிகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க ஒவ்வொரு நாளுமே கும்பராஜினுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகிகள் இருக்காங்களே தவிர நல்லவங்க இவங்களுக்கான ஒருத்தங்க அப்படின்னு யாருமே இருப்பது கிடையாது இவர்கள் என்னதான் மற்றவங்க மேல அன்பையும் பாசத்தையும் வச்சு அப்படியே அவங்களுக்காக உருகினாலும் மற்றவர்கள் யார்களுக்கும் இவருடைய அன்பும் சரி காதலும் சரி புரிவதே கிடையாது ஏன்னா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்பதாங்க இந்த ஜென்மசனியே முடிவடையப் போகுது இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இது நாள் வரைக்குமே ஏற்பட்ட கஷ்டங்களுக்கான தீர்வு என்றாவது ஒரு நாள் இருக்கும்னு ஒரு பக்கம் யோசிச்சு மனசுல உள்ள வேண்டிக்கிட்டு இருந்தாங்க ஆனா இது நாள் வரைக்குமே முழுமையான தீர்வு கிடைக்கல இப்ப வருகின்ற காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நிலையான தீர்வுகளும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் முக்கியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையும் அடைந்து விட்டார்கள் இனி துன்பப்படுவதற்கு இவர்களுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது ஆனால் இன்பப்படுவதற்கு எல்லா விதத்திலும் எங்களுக்கு நேரங்கள் என்பது இருப்பதால இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசிக்காரர்கள் எதை பார்த்தும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்படவோ இல்லை பயந்து கண்ணீரிட வேண்டிய அவசியமோ இருக்காது முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்த்து கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷத்திற்கு போக போகிறார்கள் அப்படி என்னதாங்க எங்களுடைய வாழ்க்கையில் மாறப்போகுதுன்னு யோசிக்கிறீங்களா இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் இதுவே தான் உங்களுடைய வாழ்க்கையாகவும் இருக்கும் சரி இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் நடந்த விஷயங்களை விடுங்க இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது அப்படின்ற எல்லா விதமான விஷயங்களையும் பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கும்ப ராசிக்கார நேர்களே முதல் விஷயமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே செல்வத்தாழான பெருங்கஷங்கள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் போறது இல்ல தனக்கு பிடிச்சவங்க தனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பேச போறதுன்னு போகும்பொழுது எல்லாமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் என்பது ஏற்படும் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் முழுவதுமாக நீங்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த கும்பராசிக்கார்கள் நிறைய பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா அன்பையும் பாச்சத்தையும் அள்ளி அள்ளி காமிப்பாங்க இதனால கடைசியில இவர்கள் ஏமாந்து நிற்க வேண்டிய நிலைமைகளும் ஏற்படும் நீங்க உண்மையை சொல்லுங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எத்தனை பேர் நம்புறீங்க எல்லோருமே நம்பிக்கிட்டு இருப்பீங்க ஏன்னா அவங்க நமக்கு துரோகம் செய்ய மாட்டாங்க அவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்க அப்படின்னு நீங்க எல்லோரையும் நம்புவதால எல்லோருமே உங்களை ஏமாத்துவதற்கான எல்லா வேலைகளையும் சதுரியான விஷயங்களை பார்த்து செய்றாங்க நீங்க ஏமாந்ததுக்கு அப்புறமா இவங்க எப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி அழுவதும் அவர்கள்ட்ட போய் கோவப்படுவதும் எந்த ஒரு நல்லதையோ இல்ல மாற்றங்களோ ஏற்படுத்தாது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அதனால முதற்கு அதற்கு முன்பாகவே இந்த கும்பராசிக்கார்கள் தெளிந்து கொள்வது என்பது முக்கியமானது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மற்றவங்களை நம்புறது தப்பு அவங்க உதவின்னு கேட்கும் போது அவங்களுக்காக செய்தது தப்பு இல்லை ஆனால் அவர்கள் இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தார்கள் இதுக்கப்புறம் எப்படி இருப்பார்கள் என்பதை எல்லாம் கொஞ்சம் நீங்களே உங்களுடைய மனசில் உள்ள விதா விவாதித்துக்கிட்டீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் என்ன செய்வார்கள் எப்படிப்பட்ட விஷயங்களுக்காக நம்ம கூட இருப்பாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்களே புரிஞ்சுக்க முடியும் இது நாள் வரைக்குமே ஏன் நிறைய நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏமா ஏமாத்தி உங்களை ஏமாழியாக ஆக்கியிருக்கலாம் ஆனா இனியாவது நீங்க அப்படி ஏமாளியாக இருக்கணும்ன்ற போது நீங்க இந்த ஒரு விஷயத்த சரியா புரிஞ்சிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கு வருகின்ற காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க கொஞ்சம் சரிபார்த்துக்கிறது நல்லது அது மட்டும் இல்லைங்க கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமா வேலை செய்யணும் ஆஹ் செல்வத்தை சேர்க்கறதுக்காக கடினமா உழைக்கணும்னு வேலை நேரங்கள் எல்லாம் பார்க்க மாட்டாங்க உழைக்கணும் கடினமா உழைக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே யாருக்காகவும் சரி எப்போதும் சரிங்க நான் உடல்ல நோய் உபாதிப்பட்டால் கூட நான் கடினமா உழைப்பு என் குடும்பத்தை செல்வத்தால நல்லபடியா பார்த்துக்கணும் எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது அவங்க நல்லபடியா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும் அதுதான் எனக்கு வேணும் சாமின்னு எப்போதுமே இந்த கும்பராசிக்காரர்கள் தேடி தேடி கஷ்டப்பட்டு அவங்களுக்காக எல்லா விஷயத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படி செய்வது மூலியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்களும் முழுவதுமாக மாறும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த கும்பராசிக்காரர்களை பத்தி சொல்லணும்னா இன்னொரு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குதுங்க இந்த கும்பராசிக்காரர்கள் உதவின்னு யார் வந்து கேட்டாலும் நான் செய்யறேங்க உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் மட்டும் சொல்லுங்கன்னு எப்போதுமே தேடி போய் உதவி செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இனி வரக்கூடிய காலங்களிலும் இவர்கள் செய்யக்கூடிய இந்த உதவி என்பது பிற்காலத்தில் இவர்களுக்கு தேவையான நேரங்களில் உதவி செய்யக்கூடிய ஒன்றாக அமைவதோடு இது புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒன்றாகவும் அமையும் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே நீங்க எந்த ஒரு நபர்களுக்கும் உதவி செஞ்சிருக்க மாட்டீங்க முக்கியமா உங்ககிட்ட பல நபர்கள் உதவி வேணும்னு கேட்டிருக்கும் போது கூட அப்படியே கேக் கேட்டும் கேட்காத மாதிரி கண்டுக்காம போறக்கூடிய காலங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை நடந்திருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறி நல்லது நடக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பல விஷயங்கள் இருக்குன்னு தாங்க சொல்லணும் முக்கியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடந்த ரொம்பவே மனசுல உள்ள வேதனைப்பட்டு கஷ்டப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்ப்பார்கள் இது நாள் வரைக்குமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நடக்காத அளவுக்கு நல்லது நடக்கும் அது மட்டுமில்ல இந்த கும்பராசினுடைய வீடுகளில் எப்போதுமே குடும்ப பிரச்சனைங்கிறது நிரந்தரமா இருக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில குடும்ப கஷ்டங்கள் குடும்ப பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் முக்கியமா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தவிர்த்துட்டு சந்தோஷங்கள் நிறைஞ்சு இருக்க போகுது கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில கும்பராசிக்காரர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இவர்கள் வேலை செஞ்சு ரொம்ப கடினமா உழைச்சிருப்பாங்க ஆனா இவர்களுடைய அந்த மதிப்பையும் மரியாதையும் வேலை செஞ்ச அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மற்ற நபர்கள் அவர்களுக்கு ஏற்றவல் போல் தகுந்தால் போல் மாற்றிக்கொண்டு சென்று விடுவார்கள் இப்ப வரைக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட தேவையில்லாத குழப்பமான விஷயங்களும் வருத்தப்பட வைக்கக்கூடிய கஷ்டங்களும் முழுவதுமாக தீரும் இவர்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு நல்ல வேலைன்றது கிடைக்கும் எத்தனையோ நாட்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் வேலையை தேடி ஒருத்தவங்க கிட்ட அழுகாத குறையாக அவங்களுடைய இருந்து கவலைகளையும் வருத்தங்களையும் சொல்லியிருப்பாங்க முக்கியமாக இந்த கும்பராசிக்காரர்கள் வெளியே இடங்களுக்கு போது எல்லாமே அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது மற்றவங்க யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க அதனாலேயே எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப பொறுமையாகவும் ரொம்பவே தன்னடக்கமாகவும் பேசுவாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இப்படியே வாழ்க்கையை கடந்து வந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்கள் என்பது நிரந்தரமாகவே இருக்குங்க நீங்க எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் சரி நோய் உபாதைகள் என்பது உங்களை அண்டவே அன்றாது நீங்க இதற்கு முன்பு பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தாண்டி இனி வரக்கூடிய காலங்கள்ல மறுபிறவி எடுக்க போறீங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இதனால் வரைக்குமே நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாறுபிறவி பிறவி இதற்கப்புறம் இருக்கப்படுது எல்லாமே உங்களுடைய பிறவியாக இருக்கும் கும்பராசினுடைய வாழ்க்கையில உங்களுடைய சனி பகவானுடைய அனுகிரகம் அதாவது ராசி அதிபதியா சனி பகவானுடைய அனுகிரகம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்க எதனச்சும் இனி வருத்தப்பட்டு விட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது ஏன்னா நிலையான ஒரு வாழ்க்கை என்பது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனி இருப்பதுனால நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கண்ணீரவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது முழுமையான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமா இருக்கும் இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் நீங்க கவலைப்படவும் இல்லை கண்ணீர் விட வேண்டிய அவசியமும் இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச பொருள் எல்லாமே மாறி நல்லதாக நடக்கும் நம்பிக்கையோடு இத்தனை நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்பெல்லாம் மாறாத வாழ்க்கை இனி மாறவா போகுதுன்னு கேட்டீங்கன்னா முழுமையான மாற்றங்களை நீங்க வாழ்க்கையில சந்திப்பீங்க அப்படிப்பட்ட நாட்காலங்கள் என்பது வந்துருச்சு நீங்க நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நன்மையாகவே நடக்கும் நல்லதாகவே நடக்கும் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில இனி துன்பங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷமா இருப்பதற்கான எட்டு நேர காலங்கள் என்பது இதுவாக இருக்கும் நம்பிக்கோடு இருந்து வாருங்கள் நல்லதே நடக்கட்டும் நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களுமே நீங்கி முழுவதுமான நன்மைகள் என்பது நடக்கும் நம்பிக்கோடு காத்திருந்தால் நல்லது நடக்கும் நன்றி வணக்கம்